ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய் வந்து ரியாக்ட் பண்ணுற விதத்தை பார்க்குறப்ப, ஏக்கா இப்படி தேவையில்லாம மாட்டிக்கிட்டு இப்படி அசிங்கப்படுறது இல்லாமல் என்னையும் ஏக்கா இப்படி சங்கடப்படுத்துகிற அப்படின்ற மாதிரி தாங்க தெரியுது. கண்டிப்பாக ராஜேஸ்வரி எல்லாத்தையுமே ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க தம்பி மேலே மிகப்பெரிய அக்கறை இல்லைன்றது இது மூலிமா விஜய்க்கே தெரிய போகுது. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயின் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கா அப்படின்றதையும் விஜய் இது மூலிமா தெரிஞ்சுப்பாரு. நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரி தேவையில்லாமல் வந்து மறுபடியும் சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க பெரிய வில்லின்னு நினச்சோம், தொடர்ந்து சின்ன சின்ன விஷயமா அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அன்னபூர்ணி கிட்ட வந்து பெரிய சவாலாக பாருங்க, இந்த தேவையில்லாமல் பேசுகிறத வச்சுக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் போட்டியாக வச்சுக்கலாம் அப்படின்னு இறங்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் தான் அன்னபூர்ணி இந்த போட்டியை ஏற்பாடு பண்ணாங்க. விஜய்க்கு பிடிக்கிறத அவங்க அக்கா கண்டுபிடிக்கிறாங்களா இல்லை அவங்க ஹீரோயின் கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்ற நிலையில தான். ஸோ அதுக்கான ஆன்சரை எழுதி ரெடியாக இருக்கிறப்ப தான் விஜய் வர்றாங்க. ஸோ விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி விஜயும் வந்து சம்மதிச்சு எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கணும். ஸோ ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் அடுத்ததாக அவங்க கேட்ட கேள்வி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாப்பிள்ளை தம்பிக்கு என்ன உறவு முறையெல்லாம் சொல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு விஜய் தம்பிக்கு காரில் போகிறது பிடிக்குமா பைக்கில் போகிறது பிடிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஸோ என்ன எப்படியும் வசதியானவன் இப்படின்றப்ப காரில் போகிறதா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் ராஜேஸ்வரி பதிலாக இருக்கும். ஆனால் நம்ம ஹீரோயின் சைடில் இருந்து விஜய்க்கு மனசார பிடிச்ச பதில் தான் சொல்லுவாங்க. ஸோ விஜயே வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பார், இவ்வளோ அளவு நம்மளை புரிஞ்சு வச்சிருக்காளான்னு. ஸோ அடுத்த கொஸ்டினை வந்து கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி அன்னபூர்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த போட்டியில் தோத்தவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்ல, அந்த வகையில் ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரஞ்சிதா போய் காரில் இருக்கிற அந்த பொருளை எடுத்துட்டு வான்றாங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, இங்கே பாருங்கள், இதில் உதிரிப்பூ இருக்குது, தோக்கிறவங்க கட்டி ஜெயிச்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற நிலையில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம அதாவது வந்து நம்ம இவங்க வந்து செய்யணும். அதாவது ராஜேஸ்வரி வந்து இதை பார்த்துட்டு சரி நம்ம தானே ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து விஜய் தம்பிக்கு வந்து புக்கு படிக்கிறது பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவனுக்கு சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லை, பிஸ்னஸ்ன்னு ஓடிட்டு இருக்கான், இவன் எங்கே புக்கு படிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் ராஜியை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு அந்த நிலையில தான் அவங்க பதில் சொல்ல வராங்க. ஸோ இதெல்லாம் கேள்வி பார்த்து அவங்க அக்கா பதில் சொன்ன விதத்தை பார்த்து விஜய் வந்து என்ன கொடுமடா இது, என்ன இந்த அக்கா இப்படியெல்லாம் பேசுது, நமக்கு சம்மந்தமே இல்லாமல் பதிலெல்லாம் சொல்லுதே கடவுளே அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடாதுல்ல, மூஞ்சில வேற வச்சுட்டு அவர் ரியாக்ஷன் நல்லாவே நமக்கு தெரியுது. பட் எல்லா இதுக்கும் நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக நல்லா பதில் சொல்லுவாங்க. ஸோ விஜய் புரிஞ்சுக்கோங்க, உங்களோட உங்களுக்கு பெஸ்ட்டாக யாரும் கிடைக்க மாட்டாங்க, உங்களை அந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காங்க. கோவத்தை இது பண்ணிட்டு அவங்க கேட்டுற அன்புக்கு நீங்கள் பதில் காட்டுங்க அப்படின்றதா தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.